ஒரு ஆடு நம்ம கால் பாதத்தை நக்குனா எப்படி இருக்கும்? மனித இனத்திலேயே ரொம்பவே மோசமான சித்திரவதைன்னு இதை சொல்றாங்க. தப்பு பண்ணவனோட கையையும் காலையும் கட்டி அசையவே முடியாத அளவுக்கு ஒரு கட்டில் மாதிரி இருக்கிற இடத்துல படுக்க போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அவனோட கால் பாதத்துல உப்பு கரைசலை ஊத்திடுவாங்களாமா. உப்பு கரைசல் எதுக்கு அப்படின்னா, அந்த மாதிரி உப்பு கரைசலை ஊத்தும் போது நம்மளுடைய சதை ரொம்பவே மென்மையாயிரும். இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல ரொம்பவே பசியில இருக்க ஒரு ஆடை கூட்டு வந்து அந்த இடத்துல விட்டுருவாங்களாமா. அந்த ஆடு இது உப்பு கரைசல் தான் அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம அந்த காலை நக்க ஆரம்பிச்சிருமா. முதல்ல சுகமா தான் இருக்கும், பின்னாடி தான் இருக்கு வேதனை அப்படின்ற மாதிரி. இப்படி நக்கும் போது தோல் ஒவ்வொன்றா உறிஞ்சுக்கிட்டே வருமா. ஒரு கட்டத்துல அந்த ஆடு நக்கி நக்கி ரெண்டு சதையும் எடுத்த பிறகு உள்ள இருக்க நரம்பு தெரிய ஆரம்பிக்குமா. அப்பயே அந்த ஆடு இது உப்பு கரைசல் தான் அப்படின்னு நினைச்சிட்டு கண்டினியூஸா நக்கிக்கிட்டே இருக்குமா அந்த நரம்பு தெரியற இடத்துல கூட. இந்த சமயத்துல அந்த குற்றவாளி பேசாம செத்தே போயிருக்கலாம்டா, இது ஒரு மரண வேதனையா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பானா. ஏன்னா வலி ரொம்பவே அதிகமா இருக்குமா. ஆடு நக்கின இடமெல்லாம் ஒரு மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகி பெரிய புண்ணா மாறிடுமா. இந்த புண்ணானதுக்கு அப்புறம் இருக்கிற வலி இன்னமும் ரொம்ப மோசமா இருக்குமா. இந்த மாதிரியான டார்ச்சர் யாருக்கு அப்படின்னா, பெண்களை யாரெல்லாம் டார்ச்சர் பண்ணாங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு தண்டனையை ஜப்பான் நாட்டுல முன்னொரு காலத்துல நிறைவேற்றிருக்காங்க.